இன்னைக்கு நான் உங்களுக்கு மேஜிக் சொல்லி தர போறேங்க. அதுக்கு முதல்ல நான் படிக்கணும்ல, நான் படிச்ச மேஜிக் புக்கு தான் இது. ஒரு கைத்தடி, ஒரு லென்ஸு, ஒரு பெரியார், இன்றும் இன்றும். அவ்வளவுதாங்க. இந்த புக்கு ஃபுல்லா மேஜிக் மட்டும் தாங்க இருக்கு. ஏன்னா இந்த புத்தகம் இப்படி உருவாகிறதுக்கு காரணமான பெரியார் இருக்கார்லங்க, அவர் மாபெரும் மேஜிஷியன்க. அவர் நிகழ்த்தி காட்டாத மேஜிக்கே கிடையாது. உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லட்டுமா? தமிழ் சனியன் அப்படியே சொன்னாரு அப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கு பேர் தான் மேஜிக்குங்க. ஒரு 1500 வருஷமா இந்த தமிழ் சனியனை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லைங்க, என் தமிழ்ல இல்லாத இலக்கியமா, என் தமிழ்ல இல்லாத அறிவியலா? இந்த தமிழ்ல இருக்க புத்தகத்தை கூட அந்த 1500 வருஷத்துல யாருமே படிக்கலைங்க. திருக்குறள் உலக பொதுமறை ஒரு 1500 வருஷம் ஏதாவது ஒரு தமிழனுக்கு அது தெரியுமான்னு கேளுங்க. இந்த தஞ்சாவூர் கோயிலை கட்டினான்ல ராஜராஜன், அவனுக்கு தெரியுமா திருக்குறளை பத்தி? இந்த பாண்டியன், சேரன் இவங்க யாருக்கு தெரியும் இந்த திருக்குறளை பத்தி? அவ்வளவு ஏன், அதுக்கப்புறம் வந்த நாயக்கர்கள், மராட்டியர்கள், அதுக்கப்புறம் எவ்வளவோ பேர் வந்துட்டாங்க, அவங்க யாருக்குமே தெரியாதே. எங்கிருந்தோ வந்தான் வெள்ளைக்காரன், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இது திருக்குறள், இது தமிழ்ல எழுதியிருக்காங்கிறது. ஏன் நம்ம தமிழ்ல தானே எல்லாம் பேசிட்டு இருந்தோம், ஏன் நமக்கு தெரியாம போச்சு? அன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருந்த தமிழுக்கு இருந்த பேரு நீசபாச. அந்த நீசபாச தமிழைத்தான் பெரியார் தமிழ் சனியன்னு சொன்னாரு. பெரியார் சொன்ன தமிழ் சனியன் இருக்குல்ல, அது நீசபாசையில எழுதப்பட்ட புத்தகங்களை பார்த்து, அதுல ஃபுல்லா இதிகாசங்கள், புராணங்கள், கட்டுக்கதைகள் தானே நிரம்பி இருந்தது. அதை பார்த்து தான் டே இது தமிழ் சனியன்டா, இதை ஏன்டா படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதை விட்டு ஒழிச்சிட்டு ஆங்கிலத்தை படிங்க, அதுல அறிவியல்ல இருந்து எல்லாமே இருக்கு அப்படின்னு சொன்னாரு. கன்னடத்தை படிங்கன்னு சொல்லல, தெலுங்க படிங்கன்னு சொல்லல, உருத படிங்கன்னு சொல்லல, மலையாளத்தை படிங்கன்னு சொல்லல, ஹிந்திய படிங்கன்னு சொல்லல, ஆங்கிலம் படிங்கன்னு தான் சொன்னாரு. தமிழ் சனியன்லயே ஒண்ணும் இல்லாதப்போ மத்த சனியன்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொன்னாரு. அவர் ஆங்கிலம் படிக்க சொன்னாரா? தான் நான் படிச்சேனா? Do you know what I have studied? I have completed my 12th standard higher education. Now I'm running a company and owning a YouTube channel. My company is manufacturing reusable napkin for my society. ஆங்கிலம் படிச்சேனா எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு இருக்கேன். இந்த தமிழ் சனியனை படிச்ச, சாரி, இந்த மலையாள சனியனை படிச்ச எங்க அம்மா, மலையாள சனியனை படிச்ச எங்க அப்பா, அவ்வளவு ஏன் தமிழ் சனியனை படிச்ச எங்க ஸ்கிரிப்ட் ரைட்டரோட தாத்தா முன்னாடிதான் உட்காந்துருக்காரு. கேளுங்க இந்த ஆள, யோ உங்க தாத்தா என்னையா பண்ணாரு?
ஆடு மேய்ச்சாருங்க. அப்புறம் உட்காந்துட்டு வயல்ல வேலை செஞ்சாருங்க. துண்டை கக்கத்துல கட்டி இப்படியே உட்காந்துட்டு இருப்பானுங்க.
கேட்டுச்சா அந்த ஆளு சொன்னது இதுதான். என்ன பண்ணாரு? மாடு மேய்ச்சாரு, துண்டை கட்டிட்டு இருந்தாரு, அவங்க சொல்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. எதனால? தமிழ் படிச்சதுனால. இன்னைக்கு இவருக்கு 4 வார்த்தை இங்கிலீஷ் தெரியும், அதனால என்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஏன் எங்களோட ஸ்கிரிப்டை ஃபுல்லா அவர் தான் எழுதவும் செய்யறாரு. இதுதான் விஷயங்க. சரி, நம்ம மேஜிக்கு வந்துடலாமா? மேஜிக் விட்டுட்டு போயிட்டா. இப்போ இதுல இருக்கிற ஒரு பேஜ் எடுத்து நான் படிக்க போறேன். பெரியார் பெண்களுக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறார். பெண்கள் ஆட்டோ ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள். உன்னோட 8 கட்டிக்கெல்லாம் பேச முடியாது தம்பி, நீங்களே டப்பிங்க கொடுத்துருங்க.
என் அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், ராணுவத்திலே பணி செய்கிறார்கள், கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறார்கள், இந்த நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது.
என்னை சாதி மத சகதியிலிருந்து பிடுங்கி இந்த மண்ணில் மனிதனாக நட்ட எங்கள் ஐயா பெரியாருக்கும்.
இப்போ நான் ஓப்பன் பண்ண பேஜ் அப்படியே இருக்கு, நான் ஒரு பேஜ் கூட மாத்தல. இப்போ நான் பேசுறத கேட்டுக்கோங்க. 8 கட்டையில எல்லாம் பேச மாட்டேன், ஒரு 4 கட்டையில பேசுறேன். இதுக்கு பேர் தான் மேஜிக். இப்போ இந்த மேஜிக்கை பண்றதுக்கு நமக்கு தேவை ஒரு துண்டு. இப்போ இந்த துண்டை போட்டதும் அதே பேஜ் எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்களேன். பெண்ணுரிமைக்கு பெரியாருக்கும் என்னங்க சம்பந்தம்? அப்படித்தாங்க எழுதியிருக்கு. பெரியார்கிட்ட பெண்ணுரிமை படிச்சேன்னா என் முன்னோர்கள் கிட்ட நீ என்னத்த படிச்ச? அப்படிதாங்க எழுதியிருக்கு. இப்ப லைட்டா இது மூவ் பண்ற, எங்கள் பெண்கள் ஆட்டோ ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள். இன்னும் டப்பிங்கெல்லாம் வேணாம், நம்ம அப்படியே கேட்டு பேசிக்கலாம். இப்ப பாருங்க, இந்த பெரியாரை ஒழிப்பதுதான் என் வேலை, பெண்களை பெரியார் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். இதுதாங்க மேஜிக்கு. இப்போ இதே பேஜ துண்டு இல்லாம படிச்சா ஒரு மாதிரி தெரியும், துண்டோட படிச்சீங்கன்னா ஒரு மாதிரி தெரியும். மேஜிக் புக்குல இருக்கா இல்ல இந்த கலர்ல இருக்கான்னு யாருக்கும் தெரியல. ஆனா கண்டிப்பா இந்த புக்கு மேஜிக் புத்தகம் தான். ஏன்னா பெரியார் ஒரு மெஜிஷியன். அப்படி பெருசா என்ன பெரியார் மேஜிக் பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட நீங்க எங்க கிட்ட கேட்கலாம். ஒன்றும் இல்லைங்க, எங்க ஸ்கிரிப்ட் ரைட்டரோட கதையவே சொல்றேன். காங்கயம் பக்கத்துல பொன்னங்காளி வலசுன்னு ஒரு கிராமத்துல தங்கமுத்து தங்கமுத்துன்னு ஒரு மாபெரும் விவசாயி இருந்தாராமா. அவர் அந்த காலத்திலேயே மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒருங்காத பெரிய ஆளாமா. அப்பேற்பட்ட அறிஞர் விவசாயம்தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு ஒன் லெக்ல நின்றுட்டு இருந்திருக்காரு. ஆடு மேய்ப்பாரு, மாடு மேய்ப்பாரு, பால் கறந்து கொடுப்பாரு, ஏன் மாட்டை அடிச்சு கூட விற்பாரு. பேர்பட்ட தொழிலதிபர். சட்டை கூட போட்டது கிடையாது, அவ்வளவு சிம்பிளா இருப்பாரு. அப்பேற்பட்ட அவரு அந்த துண்டை எடுத்து கக்கத்துல வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன கவுண்டரை பார்க்க போறாருன்னு அர்த்தம். அதே துண்டை எடுத்து தலையில உருமாலை கட்டு கட்டினாருன்னு வச்சுக்கோங்களேன், இவர் கூட இருக்கிற விவசாய கூலிகளை கூலிக்கு கூப்பிட போறாருன்னு அர்த்தம். அதே துண்டை எடுத்து அப்படியே தோல்ல போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பொண்டாட்டிக்கிட்ட சோறு கேட்க போறாருன்னு அர்த்தம். அதே துண்டை எடுத்து சுருட்டி தலைவாத்துல வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், வேப்ப மரத்துக்கடியில படுத்து தூங்க போறாருன்னு அர்த்தம். இதுதான் அவியலோட லைஃப் ஸ்டைல். அதுக்கப்புறம் தான் இந்த மெஜிஷியன் வந்தாரே. இந்த மெஜிஷியன் வந்து தங்க முத்த ஒண்ணும் பண்ணல, அவரோட வாரிசுகளை துண்டை தோல்ல இருந்து இறக்க விடலையே. இதான் எங்க ஆபீஸ்ல உட்காந்துருக்காருல ஸ்கிரிப்ட் ரைட்டரு, அவரு கால் மேல கால் போட்டு ஜாலியா உட்காந்துருக்காரு. ஏன் நல்லா கோவாக்கு போற மாதிரி ட்ரௌசர் போட்டு தான் உட்காந்துருப்பாரு. கேட்டா இது என்ற ஸ்டைலு, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறாரு. யாரு துண்டை கக்கத்துல கட்டிட்டு குமிஞ்சுக்கிட்டே நிப்பார்ல இந்த மெஜிஷியன் வரத்துக்கு முன்னாடி ஒருத்தர், இந்த மெஜிஷியன் தான் அப்படி இருந்தவரோட பேரை இப்படி மாத்தி வச்சிருக்காரு. ஏன் இந்த மெஜிஷியன் பேரங்களுக்கு மட்டும்தான் பண்ணுவாரா, பேத்திகளுக்கு பண்ண மாட்டாரா? இந்த உட்காந்துருக்கேன்ல, நானே சாட்சி. நான் சாட்சினா கூட நீங்க நம்ப மாட்டீங்க. கயல்விழியே சாட்சி. எந்த கயல்விழி? திருநெல்வேலி மாவட்டத்துல பெரிய லேண்ட் வாங்கி போட்டிருக்காரு. அவருக்கு ஆண்வாரிசு இருக்கா இல்லையானாலாம் நமக்கு தெரியாது. ஒரு வேளை இருந்திருந்தா இந்த மெஜிஷியனுக்கு முன்னாடியா இருந்தா அந்த சொத்துல ஓரமா அடுக்கி வச்சிருக்கிற கல்லு கூட கிடைக்காது. ஆனா இன்னைக்கு கயல்விழியோட புருஷன் மனோகரியோட மருமகன் அந்த சொத்தை கேளு, நமக்கு ஓணுமில்ல கேளு, உனக்கும் அதுல உரிமை இருக்குல்ல, உரிமையோட கேளு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இதா எங்க மெஜிஷியன் தான். அதுக்கு முன்னாடி நம்ம பொண்ணுங்கெல்லாம் பேசுற கூட உரிமை இல்ல சொத்துன்னு பேசுறதுக்கு. மத்தபடி பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம், அதெல்லாம் உரிமை பயங்கரமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா அது ஒரு கடமையாவே பண்ணிக்கின்னு இருந்தாங்க. இந்த மெஜிஷியன் வந்து எல்லாத்தையும் மாத்தினாரு. இப்ப இந்த சில்லற பையன் சீமான் கேக்குறான்ல, என் மாமனார் வீட்டு சொத்தை வாங்கிட்டு வா, எல்லாம் நமக்கு தான், பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை இருக்குது. அது கூட யாரு பண்ண மேஜிக்கு? நம்மளாலதான். இவரு சரியான மெஜிஷியன்ங்க. ஏதாவது பூத கண்ணாடி வச்சு படிச்சு கண்டுபிடிச்சிட்டாருன்னு வைங்களேன், அது வெளியே வந்துச்சுன்னா புதாகரமா வெடிக்கும். இவரோட எழுத்துக்கள்ல இருக்கிற மேஜிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் எழுதுனதுல இருந்து ரெண்டே ரெண்டு வார்த்தையை மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்து பேசணும்னு வைங்களேன், அப்படியே எனக்கு எதிராக பேசின வார்த்தையாவே இருக்கும். கர்ப்பப்பைய வெட்டி போடு அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்படி எடுத்தா அப்படிதான் இருக்கும். அப்படியே கொஞ்சம் முன்னாடி போய் படிங்க. எங்க கொள்ளு பாட்டிக்கு 14 குழந்தைங்க. டாக்டர்ஸ் வந்து கர்ப்பப்பைய ரிமூவ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இனியெல்லாம் உங்க உடம்பு தாங்காதுங்க, அதனால ரிமூவ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இவரு என்ன மெடிசன் டாக்டரா, சோசியல் டாக்டர் தானே? அந்த டாக்டர் சொல்றதுக்கு முன்னாடியே இந்த டாக்டர் சொல்லிட்டாரு இது தேவையில்லை. இவரை ஏன் நம்ம மெஜிஷியன் சொல்றோம்னா, இப்ப நம்ம என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கோமோ அதெல்லாம் முதல்லயே இவரே சொல்லி வச்சுட்டு போயிட்டாரு. இந்த மெஜிஷியன் சொன்னதுலயே உச்சபட்சமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன் அதை உச்சபட்சம்னு சொல்றோம் தெரியுமா? ஒரு சில்லற பையன் தாங்க, பட்டு சில்லற பையன் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான். இந்த உலகமே ஏத்துக்கிட்டாலும் நான் எதிர்ப்பேன், எனக்காக தான் எதிர்ப்பேன்.
உலகமே ஏத்துக்கணுங்க, நான் எதிர்க்கிறேங்க. போதுமா?
என் தம்பி தங்கைங்க என் கூட இருக்கணும்னா இவரை எதிர்த்தே ஆகணும், எனக்காக எதிர்த்தே ஆகணும். இதே இந்த சில்லற பையன் சொன்னது. இவனுக்கு ஏதாவது பொது அறிவு இருக்குதா, சுய அறிவு இருக்குதா? தன்னலமற்ற அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அப்படின்னா என்னன்னு தெரியுமா? இவன் இது வரைக்கும் பேசின ஒவ்வொரு வார்த்தையுமே இவனோட நலன் சார்ந்து மட்டும்தான் பேசியிருக்கான். சரி, இப்போ இவரையே நான் மாபெரும் மெஜிஷியன் சொன்னது தெரியுமா? இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு அப்புறம் உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சிந்திச்ச ஒரு ஆள்னா இவருதான். அது இவருதான் சொல்றாரு, எடே மடப்பசங்களா, நான் சொல்றது இந்த காலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ஒரு 100 வருஷம் கழிச்சு நானே சொல்லியிருந்தாலும் உன் அறிவால சிந்திச்சு உன் அறிவுக்கு சரினா மட்டும் அதை பண்ணுன்னு சொல்றாரு. அடுத்த வார்த்தை இன்னும் அழகா சொன்னாரு, அதனாலதான் இவரை மெஜிஷியன் சொல்றோம். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிழவன் 96 வயசுல கூட மூத்திர சட்டியை தூக்கிக்கிட்டு கடவுள் இல்லை இல்லைன்னு தமிழ்நாடு முழுக்க சுத்தி இருக்காரு. அதுதான் இல்ல இல்ல, அப்புறம் எதுக்கு இவன் இல்லைன்னு சொன்னா அப்படின்னு ஒருத்தன் இன்னும் 100 வருஷம் கழிச்சு பேசுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு இவரு. அதுதான் மெஜிஷியன் தந்தை பெரியார். உங்க வாழ்க்கையில ஏதாவது மாத்தணும் இல்ல இருக்கிறத சேஞ்ச் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேஜிக் புக்கை படிங்க. இந்த புத்தகத்தை நீங்க முழுசா படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா நீங்களும் ஒரு மெஜிஷியன் தான். 3 பக்கத்தை படிச்ச நானே மெஜிஷியன் உட்கார்ந்துட்டு இருக்கேன் பாத்தீங்களா? அவ்வளவுதான். நீங்களும் புன்னகையோட ஃபுல்லா படிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.